மகாதேவாம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. குருவே சரணம். ஸ்ரீ மகாமாயம்பிகாய சீதலேத்வம் ஜெகன்மாதா சீதலேத்வம் ஜெகன்பிதா சீதலேத்வம் ஜெகதாத்ரி சீதலாதேவி நமோ நமஹ. அன்னதானப்பட்டி அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடிப்பெருவிழா வெகு விமர்சையாக 8 நாள் திருவீதி உலா புறப்பாடுகள் நடைபெற்று இன்றைய தினம் ஸ்ரீ சக்தி அழைப்பு என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு வைபவம் நடைபெற உள்ளது. சக்தி அழைப்புக்கு பரிவார தேவதைகளாக ஸ்ரீ ஊஞ்சக்காட்டு முனியப்பன் கோவில், அம்சாரி அம்மன் கோவில், கரிய பெருமாள் கரடு கரிய பெருமாளுக்கும் இதெல்லாம் இந்த மாரியம்மனுக்கு சக்தி அழைப்பு அன்றைக்கு பூஜைகள் நடைபெற்று அதற்கு பிறகு இரவு சுமார் 9 மணியிலிருந்து 10 மணிக்குள் சக்தி அழைத்து வருவது காலம் காலமாக வழக்கத்தில் உள்ளது. இந்த 8 நாள் புறப்பாடு முடிந்து இன்றைக்கு சக்தி மாபெரும் சக்தியாக அம்மனை திருவீதி உலா வருதல். இந்த சக்தி அழைப்புக்கு முன்னாடி குதிரை காணியாட்சிக்காரர்கள் சொல்லக்கூடிய கம்பவெட்டும் காணியாட்சிக்காரர்கள் அவர்கள் குதிரையை பிடித்து கொண்டு குதிரையை சக்தி பாவமாகவும், அடுத்தபடியாக சர்வ லக்ஷ்மி கடாட்சம் அந்த குதிரைக்கு உள்ளது. அஸ்வமேத யாகம் சொல்லக்கூடிய அந்த குதிரையினுடைய யாகத்தினுடைய மாபெரும் சக்தியாகவும், திரும்ப அதற்கு பிறகு இந்த 8 நாள் வைப கம்பம் போட்டதிலிருந்து இன்றைய தினம் வரை சிவன் இருப்பதாகவும் சிவனுடைய அம்சமாக வரக்கூடிய பார்வதி அம்பாள் சக்தியாக பாவித்து ஆடி 18க்கு பிறகுதான் சக்தி அழைக்கணுங்கிற ஒரு வைபவம் நடைபெற்று கொண்டும் இந்த சக்தி அழைப்பில் வந்து தேங்காயெல்லாம் நிறையா உடைப்பாங்க. இந்த தேங்காய் உடைக்கிறது அவங்கவுங்களுடைய மனசில் வேண்டுதலை, எனக்கு இந்த காரியம் சரியாகவும் எனக்கு வெற்றியாக முடியணும், முடிந்த பிறகு எனக்கு முடித்த பிறகு நான் அடுத்த ஆண்டு 108 காய், 208 காய், 51 காய் இப்படி அவங்கவுங்க மனசுக்கு உண்டான தேங்காயை உடைத்து அதனுடைய பிரார்த்தனை செலுத்துவார்கள். சக்தி அழைப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய வைபவம். இந்த சக்தி அழைப்பில் நாம் என்னென்ன கேட்குறோமோ, என்னென்ன வேண்டுதலை வேண்டுகிறோமோ அந்த வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றி தருவார் திரு அன்னதான மகமாயி. அடுத்தபடியாக மாரியம்மனுடைய சக்தி அழைத்த பிறகு திருவீதி உலாவிலே அவர்கள் வீட்டிலும் கும்பம் போடுவது என்ற ஒரு வைபவம் நடைபெறுகிறது. அந்த கும்பத்தினை பாலிகையெல்லாம் கோவிலே கொண்டு வைத்து அந்த சக்தி வந்த பிறகு அம்பாளை தரிசனம் பண்ண பிறகு பொங்கல் வைப்பார்கள். இரவு சரியாக ஒரு 3 மணி அளவிலே 4 மணி அளவில் பொங்கல் வைத்து பொங்கல் பிரார்த்தனை செய்வார்கள். அதன் பிறகு சேத்துமுட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் வைபவம், சகலவிதமான தோல் வியாதிகள், சக உடல் ஆரோக்கியத்துக்காகவும் சேத்துமுட்டி, அந்த சேத்துமுட்டியில் கலந்து கொண்டு சேத்தை உடம்பு புல்லாக பூசிப்பார்கள். அதன் பிறகு அடுத்தபடியாக பொங்கல் பிரார்த்தனை முடித்து உருள் தண்டம் சொல்லக்கூடியது விடியற் காலை சக்தி அழைத்த பிறகு உருள் தண்டம் அங்க பிரதர்சனம் செய்வார்கள். அங்க பிரதர்சனம் சொல்வதை சொல்லுவோமேயானால் அந்த அங்க பிரதர்சனங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய உடல் பூராகவும் அந்த ஒரு பிராகாரம் ஒரு தடவை அங்க பிரதர்சனமாக வந்து பிரார்த்தனை செய்து கொண்டு போவார்கள். அடுத்தபடியாக மதியம் 1 மணி அளவிலே பொங்கல் வைத்து பூஜை பண்ணி முடித்து சாயங்காலம் அழகு குத்தல், அழகுன்னா அழகு குத்தல் வருவாங்க, அக்னி சட்டி எடுத்துட்டு வருவாங்க, ஆட்டோ இருக்கிறது, இப்படி அவங்கவுங்களுடைய என்னென்ன வேண்டுதலையோ அந்த வேண்டுதலை மாலை 6 மணி முதல் நடைபெறும். ஆக அதற்கு பிற்பாடு இந்த ஊரிலே மேட்டு வெள்ளாளத்தெரு, மணியனூர், அன்னதானப்பட்டி இந்த 3 ஊர்லேயும் வந்து அழகு குத்தி வருவார்கள். நாளைய தினம் பொங்கல் தினம் முடிந்து அடுத்தபடியாக வண்டி வேடிக்கைன்னு சொல்லக்கூடிய வண்டி வேடிக்கையிலும் செருப்படி திருநாள் என்ற ஒரு வைபவம் வேறு எங்கும் நடைபெறுவதில்லை. வருஷத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமை அன்று மதியம் பூஜை முடிந்து 1 மணியிலிருந்து 1:30 மணிக்குள் அந்த செருப்படி உற்சவம் நடைபெறும். இந்த மாரியம்மன் கோயிலில் செருப்படி உற்சவம் சொல்கிறது மாபெரும் எங்கும் நடைபெறாத ஒரு வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த செருப்படி திருநாள் அன்றைய தினம் வந்து நான் அந்த செருப்படி திருநாளை வந்து கலந்து கொண்டு அந்த செருப்பு ஒரு வேப்பலை ஒரு 2 விளக்கமாறு சொல்லுவேன், அந்த குச்சியை வச்சு நீ விடுவாங்க. கோவிலில் நீ விடுறது மதியம் 2லேருந்து 6 மணி வரை, காலையிலிருந்து சாயங்காலம் வரையும் பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். இது காலம் காலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வைபவத்தில் கலந்து கொள்வதற்கு வெளியூரிலிருந்தும் வெளி மாநிலத்திலிருந்தும் வருகிறார்கள். வந்து அவங்களுடைய வேண்டுதலை ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி பயந்த சம்பந்தப்பட்ட கோளாறுகளும், அடுத்தபடி தொழில் வியாபார ரீதியாக வரக்கூடிய சில கஷ்டங்கள், குடும்ப வாழ்க்கையில் சுகமாக இருக்கவும் சந்தோஷமாக இருக்கவும், அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் அதெல்லாம் வேண்டிக்குவாங்க. இதெல்லாம் வேண்டுதலை செய்து அந்த வேண்டுதலை பிரார்த்தனை நமது மாரியம்மன் நிச்சயமாக செய்து அவருடைய பிரார்த்தனை நிறைவேறுகிறது. இந்த உற்சவம் மிக சிறப்பான உற்சவம். சக்தி அழைப்பில் செவ்வாய், புதன், வியாழன் 3 நாளும் வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லோரும் வருக, அம்மன் அருள் பெறுக. வணக்கம்.